எங்க மாமா காலெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் நேரம் அங்கே உட்காரலாம் மாமா.
சரிப்பா, எங்கே போகிறேன்னு தெரியல, அங்கே உட்காருவோம். யார் இது புதுசாக ரெண்டு பேர் நிற்காங்க? ஐயோ, ஏதோ கவலையோடு நிற்காங்களே, என்ன பிரச்சனையோ? நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டேனாமா, நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டானேம்மா.
சரி விடுங்க, நம்ம பிள்ளை என்ன பண்ணுவான், அவளை நம்ம மருமக தான் மாற்றிட்டா.
ஓ, மருமக கொடுமையா?
எங்கே அழுகிறீங்க?
இல்லைம்மா, ஒரே பையன். நான் எவ்வளோ சின்ன பிள்ளையிலேருந்து கஷ்டப்பட்டு நான் சாப்பிட்டாலும் சாப்பிடலைனாலும் நீங்கள் ரெண்டே பேரும் சாப்பிட விட்டு அவனை என் தகுதிக்கு மீறி படிக்க வச்சு தகுதிக்கு மீறி கல்யாணம் பண்ணதுக்கு நமக்கு இந்த தண்டனையா நடு தெருவில் கொண்டு வந்து விட்டாங்களேம்மா. நேற்று வந்து அவளுக்கு பெருசாக போச்சேம்மா. அடடடடடடடடா, இந்த சில்வண்டு முன்னாடி பெற்றவங்களுக்கு இப்படி ஒரு வேதனையா? ரத்தம் கொதிச்சு எழுந்துட்டு வா சில்வண்டு, இதுக்கு ஒரு முடிவு காணாம உன்னை அடுத்த வேலையை நீ பார்க்கக்கூடாது. அம்மா, உன் வீடு எங்கம்மா? ஐயா, உன் வீடு எங்கே இருக்கு? அட்டடட்டடா, ஆமாம், நம்ம உருவம் யாருக்கும் தெரியாதோ, அதை மறந்துட்டு மனுஷன் மாதிரி பேசுகிறேன். சரி, பேசுகிறத கேட்போம், வீடு எங்கே இருக்குன்னு நம்மளே கண்டுபிடிக்க வேண்டியது.
நானும் உட்கார்றேன் மாமா, காலெல்லாம் வலிக்குது.
சாப்பிட்டு ஒரு நாளைக்கு மேலாச்சு, பசி வேற இருக்குதுடி, கையில் காசு இல்லை.
பாவம் மாமா, வாழ்க்கை முழுக்க கஷ்டம்தான். பிள்ளை வளர்ந்தவனையும் நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும் தீந்துரும் சொன்னார். இப்போ தான் கஷ்டமே உண்டாயிருக்கு போல. என்ன மாமா வாங்கிட்டு வந்தீங்க சாப்பிட?
என்னடி, ஒரு பண்ணு கூட 5 ரூபாய்க்கு விற்கிறான். 10 ரூபா வச்சு ஆளுக்கு ஒரு பண்ணு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை வச்சு தண்ணியை குடிப்போண்டி. பாவமே, பசி கொடுமை எங்கே தான் பார்த்துருக்கேன்.
நம்ம வீடு இங்கேருந்து ஒரு 10வது தெருவில் தானங்க இருக்குது. திருப்பி ஏன் போய்கிட நம்ம மருமக நம்மளை கொடுமைப்படுத்தினாலும் ஒரு வேளை சோறாவது கிடச்சிச்சு. பேசாம மறுபடியும் போய் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவோமாங்க.
வேணாமா, நம்ம மருமகளுக்கு நம்மளை நாயை விட கேவலமாக நடத்துவோம்மா. அவ கூட தெரிஞ்சு திருப்பி போக வேணாமா. நம்ம அப்படியே பட்னியாக கிடந்து கூட செத்துருவோம், திருப்பி அங்கே போக வேணாமா.
10வது தெரு லட்சுமி, இது போதும்.
அம்மா லட்சுமி வீட்டுக்கு போம்மா, காலெல்லாம் வலிக்குதும்மா நடந்து நடந்து. அருணா, ஐயோ முதலே சொல்லியிருக்கலாம்லம்மா, வீட்டுக்கு போயிருக்கலாமே.
ஓ, நீ தான் அந்த லட்சுமியா? இவன் யாரு கத்திரிக்காய்க்கு தாடி மீசை வச்சு விட்டாப்ல?
அப்பா பார்த்து வாங்கப்பா.
ஓ, இந்த குந்தாணி புருஷனா? இவன் குந்தாணி, அவன் குள்ள கத்திரிக்காய். ஒரு பொருத்தம் அமோகமா இருக்கு.
அம்மா பார்த்து மெதுவாக போம்மா, கால் வலிச்சிட போகுது.
அடிய குந்தாணி, குறைச்சி சாப்பிடணும் முடியும். மருமை வீட்டில் வந்து உட்காந்து அண்டை முழுங்க ஆகாசம் முழுங்குனேன்னா அப்புறம் உடம்பு குண்டாகாமல் கால் வலிக்காம என்னடி செய்யும்? சரி நடடி குந்தாணி, உன் புருஷன் முன்னாடி போயிட்டு அவனை விட்டுட்டு நான் வாரேன் உன் கூட.
அம்மா இன்னைக்கு என்னம்மா சமைக்க?
லட்சுமி, நல்ல நாட்டுக்கோழியா சிக்கன் கிரேவி வச்சு அப்படியே நல்ல மிளகு ரசம் வச்சிருமா. ஏன்னா கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இருக்கு. ஆமாம் ஆமாம், பெற்றவங்க அங்கே தெருவில் 5 ரூபாய்க்கு பண்ணை வாங்கி தருவாங்க. இங்கே நாட்டுக்கோழி கிரேவி கேட்குது, கிரேவி எனக்கு. குட்டை கத்திரிக்காய் பையில அந்த வாக்கில் மிதிச்சேன் அப்படியே நசுங்கிடுவாடா.
இல்லை வேணாம்மா, நாட்டுக்கோழி வேணாம், சூடு வயிற்று கீத்த கலக்கி விட்டுரும். நல்லா முட்டையை போட்டு குருமா வச்சிருமா, அப்படியே சேனக்கிழங்கு சாப்ஸ் வச்சு ரசம் வச்சிருமா.
ஏடி குந்தாணி, வாய்க்கு அப்படியே வக்கனையா கேட்குது திங்கிறதுக்கு. இருடி, இன்னும் எத்தனை நேரம் இங்கே சாப்பிட போகிற? உனக்கு போடுற ஓடல இந்த வீட்டை விட்டு நீயும் உன் புருஷனும் திரும்பி பார்க்காம ஓடணும்.
நல்ல வேலைக்குமா, இந்த ரெண்டு சனையங்களையும் இந்த வீட்டை விட்டு ஒரே அடியாக பற்றிட்டேன். நல்லதாக போச்சுமா. எப்பட்றா இந்த வீட்டை விட்டு பத்தணும்னு ஐடியா பண்ணிகிட்டே இருந்தேன், ஒன்றும் சிக்கலை. நீங்கள் ரெண்டு பேரும் வந்தோடனே அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துருச்சுமா. பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வாட்டுக்கு நீ நான் அப்பா இந்த வீட்டிலே இருந்துக்குவோம்மா.
அடியே, உனக்கு உன் புருஷன் சரியில்லடி. உன்னை எல்லாம் தூக்கி போட்டு நங்கு நங்கு நங்குன்னு மிதிச்சா சரியா இருக்கும். நான் உனக்கு புருஷனா வந்திருக்கணும்டி.
சரி நான் போய் சமைக்கிறேம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் போய் தூங்குங்கம்மா. அம்மா சமையல் ரெடி ஆயிடுச்சு, வாங்கம்மா சாப்பிட. என்னப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? என்னம்மா நீயும் சிரிக்கிற? சும்மா இருங்க, மகன் முன்னாடி போய் கிச்சு கிச்செல்லாம் காட்டுவீங்களா, அசிங்கமா இல்லை?
நாங்கள் கிச்சு கிச்சு முட்டினேன், நீ தான் முட்டினா என்னைய சொல்கிற?
அப்பா என்ன செய்கிறீங்க?
இருடி, நீயே உங்கள் அப்பைய ஆத்தால வெளியே பற்றி விடணும்.
கிறுக்கு பிடிச்ச பயிரில் இல்லை. இன்னைக்கு பூரா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு நான் தான் டாக்டர். இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு கொடுக்குற ஹெவி ட்ரீட்மெண்ட்டில் இந்த வீட்டை விட்டு ஓடணும். அம்மா அம்மா லட்சுமி சாப்பாடு எடுத்து வைம்மா, நானும் உங்கள் அம்மா வர்றேன் சாப்பிட.
என்ன அம்மா அப்பாவும் சிரிக்கிறதே சரியில்லையே. சரி சரி, சந்தோஷமாக இருக்காங்களோ என்னவோ, நம்ம எதுக்கு போய் இடைஞ்சலா இருந்துக்கிட்டு. ஏங்க பொண்ணு முன்னாடி போய் அசிங்கமாக பண்ணுறீங்க, அசிங்கமாக இல்லை உங்களுக்கு இதெல்லாம்?
நான் என்னடி பண்ணேன்? இல்லை நீ தாண்டி பண்ண. எல்லாம் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் ரெண்டு பேத்துக்கு வாத்தியாரையும் நான் தான்.
சரி வாங்க, நம்ம மக கூப்பிட்றா சாப்பிட. ஐயோ வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சுங்க, திட்டுமுட்டு அடிக்குது சாப்பிட்டு. பா கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்ருக்கலாமோ.
ஐயா குந்தாணி, உன் வீட்டு சோறுனா கொஞ்சமாக தின்றுப்பா, அடுத்த வீட்டு சோறு இல்லடி. அதான் குறவழிக்கு மேலே சாப்பிட்ட போல.
சரிங்க, நம்ம மருமையை வர்ற நேரம்.
ஓ இப்போதான் துரை வர்றாரா? வரட்டும் வரட்டும்.
இந்தா மாப்பிள்ளை வந்துட்டார்ல, வாங்க மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை.
ஓ இவர் தான் மா பிள்ளையா?
என்ன அத்தா மாமா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
பாவி பய உள்ள உனைய பார்த்தா இங்கே ரோட்டில் இருக்கிறாங்க. இவங்கள கொண்டு வந்து அத்தை மாமா சாப்பிட்டியான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்க. ஏண்டா நன்றி பையனே.
லட்சுமி லட்சுமி காஃபி கொண்டு வாடா.
இந்தாரி, இதுதான் சரியான சந்தர்ப்பம், என் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான்.
என்னத்த ரொம்ப ரெண்டு பேரும் சந்தோஷ மூடில் இருக்கீங்க? ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை. ஏண்டா இதுக்குடா என்னை பார்த்து எந்த நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்க? அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அறிவில்லாமல்? யாரடா கேட்ட அறிவில்லாமன்னு? உனக்கு அறிவில்லை, உங்கள் அப்பா ஆத்தாளுக்கு அறிவில்லடா. அத்தை என்ன வர வர மதிப்பில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? அப்படித்தான்டா பேசுவோம்.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏண்டி குந்தாணி, உன்னை அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நினச்சி என்னையவே சொல்ல வச்சிட்டியா? ஏண்டி குந்தாணி, எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையும் மாப்பிள்ளையும் கை நீட்டி அடிச்சுக்கிட்டே இருப்பேன். அடித்தது போதும் முடி குந்தாணி, கண்ணு ரெண்டும் பிடுங்கி வெளியே வந்துருச்சு. இதுக்கு மேலே அடிச்ச நான் தாங்க மாட்டேன்டி. அப்படி போடு அப்படி போடு அப்படி போடு, எதுல எதிர்பார்த்தேன் எதுல எதிர்பார்த்தேன். இதெல்லாம் யார் வேலை? நம்ம வேலை இல்லை. நம்ம வேலையில் ஏதாவது குறை சொல்ல முடியுமா? பர்ஃபெக்டாக பண்ணுவேன் அந்த சில்வண்டு. மாப்பிள்ள, உங்களை அடிச்சதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவள் ஏதோ அறிவில்லாமல் செஞ்சுட்டான்.
இல்லை, நீங்களாம் அறிவில்லாமல் செய்யலை, நான் தான் அறிவில்லாமல் எங்கள் அம்மா அப்பாவை துரத்தி விட்டேன். உங்கள் மக பேச்சை கேட்டு நான் ஆடுனேன்ல, எனக்கு இது வேணும் இல்லை வேணும். நல்ல வேலைக்குடா சாமி, சாமி என் கண்ணை திறந்துச்சு. இல்லாட்டினா நீங்கள்லாம் இந்த வீட்டோட என் கூட இருந்தீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு சல்லு பைசா கூட எனக்கு மரியாதை கிடைக்காது. நல்ல வேலைக்கு என்னை புரிய வச்சிங்க.
உங்கள் சுயரூபம் தெரிஞ்சுடா சாமி.
அப்படித்தான்டா சில்வண்டு, கதை அப்படிதான்டா சூடு பிடிக்குது. நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலையில போயிட்டு இருக்கு.
லட்சுமி அடியை வாடிங்க முதல்ல. லட்சுமி அடியை வாடிங்க முதல்ல. எனக்கு காப்பியும் வேணாம் ஒன்றும் வேணாம், வாடி முதல்லங்க. என்னங்க ஏங்க என்னங்க கோவமாக பேசுகிறீங்க? உங்கள் அம்மா வந்து என்னை அடிச்சிட்டு போகுது மரியாதை இல்லாமல். எங்கள் அம்மாவா? ஐயோ அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்களே.
வேலையை இப்போ காமிப்போம்டா.
உங்கள் அம்மா என்னை அடித்தாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், நான் போய் சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் நம்பாமல். எங்கள் அம்மா அப்பா வீட்டை விட்டு நீ துரத்துனப்ப அமைதியாக இருந்தே இல்லை, இதுவும் வேணும் இன்னும் வேணும். அம்மா அம்மா என்னம்மா எங்கள் வீட்டுக்காரர் நீ அடிச்சியா? ஏம்மா தம்பியை போய் நான் கை நீட்டுவேனேடா? தம்பி முன்னாடியே நான் நின்று பேச சங்கடப்படுவேன், நான் எப்படிம்மா போய் அடிப்பேன்? போய் பேசாதீங்க, இப்போதே இல்லை அடிச்சிங்க என்னையும் மாமாவையும்.
ஏன் பொண்டாட்டி எப்போ என்னை அடிச்சா மாப்பிள்ள? போய் பேசாதீங்க மாப்பிள்ள.
ஏங்க எங்கள் அம்மா மேலே பொய்யா பேசுகிறீங்க? உங்கள் அம்மா அப்பாவை நான் பற்றி விட்டேன்னு எங்கள் அம்மா அப்பாவை பற்றி விடறதுக்கு பிளான் பண்ணுறீங்களா?
குந்தாணி போதுமா, இன்னும் கொஞ்சம் இழுத்து விடவாடி. உனக்கு முட்டை குருமா கேட்குதா? அவனுக்கு நாட்டுக்கோழி கிரேவி கேட்குது.
எங்கள் அம்மாவை பொய்யா பேசுகிறீங்க அடிக்கிறாங்கன்னு. நீயுமா என்னை அடிக்கிற? எங்கள் அம்மா அப்பா இல்லைன்ட்டு உனக்கு இவ்வளோ தைரியம் ஆயிடுச்சு. அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க முன்னாடி உன்னை நீ அவங்கள படுத்தின கொடுமைக்கெல்லாம் உன்னை அவங்க முன்னாடி அடி அடின்னு அடித்து நொறுக்கலை. நான் உங்கள் பிள்ளை இல்லடி. என்னடா பேசுகிற? ஏண்டா என் முன்னாடியா என் மகளை கை நீட்டி அடிப்ப?
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இவங்க ரெண்டேத்துக்கு இப்போ ரொமான்ஸ் மூட ஏற்படுத்தி விடணுமே. அடியே அடியே பாக்கியா, மாமாவுக்கு ஒரு முத்தம் கொடு.
யாரு மருமகனை வச்சுக்கிட்டு முத்தமா? சீ சீ சீ
அவன் ரத்த சூடேறி பித்தன் தலைக்கேறி முத்தம் கொடுக்க அலைகிறியா? குட்டை கத்திரிக்கா, இன்னைக்கு நீ முத்தம் தாண்டி உனக்கு உன் மருமையன் கொடுப்பியா? வாங்கிக்க நிறையா. வாங்கிக்கோ, நெல்லு செல்லம், வாங்கிக்கோ, வாங்கிக்கொடி செல்லம்.
சீ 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 சீ. காலம் போன வயசில் இது ரெண்டுக்கும் இப்போ தான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அடியே லட்சுமி, முதல்ல வாடி வெளியில். என்னங்க என்னங்க என்னாச்சுங்க? முதல்ல உங்கள் அம்மா அப்பா பெட்டியை தூக்கி கையில் கொடுத்து வீட்டை விட்டு பற்றி வரையா இல்லையாடி? இல்லை அவங்களோட சேர்ந்து நீயே வெளியேறி போடி. மருமகன் இல்லாமல் என் முன்னாடி வச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்குறாங்க, அது இது எல்லா அசிங்க வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா அப்பா அவ்வளோ மரியாதையாக இருப்பாங்க என் முன்னாடி.
ஏண்டி உன் வீடு இல்லை என்னன்னா என் மக பெரிய மக இருக்குது, அதுகிட்ட போவேண்டி. வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் ஓவராக தான் பண்ணீங்க என் முன்னாடி. இப்போ வெக்கமே இல்லாமல் என் வீட்டுக்காரர் முன்னாடி அசிங்கமாக நடக்கிறீங்க. ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போங்க மொதல்.
ஏய் நில்லடி, ஒன்று இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், இருடி வர்றேன்.
கூட உங்கள் அப்பா எனக்கு ரொமான்ஸ் மூடு குறையல. அம்மா அம்மா அப்பா
நம்ம மகன் வந்திருக்கேன்.
அப்பா அம்மா, நான் செஞ்சது தப்பு தான். வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். நீ எப்பயுமே அந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே வரக்கூடாதுப்பா. என்ன தப்பு நான் பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. வாங்க, நம்ம வீடு இருக்கும்போது எதுக்கு இப்படி அனாதையாக இருக்கீங்க? வாங்கப்பா போகலாம். வாங்க மாமா போகலாம். புள்ள அடைச்சாலும் பிடிச்சாலும் நம்ம புள்ள நம்ம புள்ள தான். வாங்க, எவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிருச்சு. வாங்கம்மா மன்னிச்சிட்டு போகலாம்.
நீ கண்ணை திறந்த இந்த மகாராசி நல்லா இருக்கணும். என்னால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி, ஒரு குடும்பத்தை சேர்த்து வச்சிருக்கேன். பாவம், வாயில்ல உள்ள எங்கே வேணாலும் பழசுவாங்க, வாயில்லாத ரெண்டு பேரும் எங்கே போய் பழப்பாங்க பாவம். அதனால தான் என்னால் முடிஞ்ச சின்ன உதவியை இந்த குந்தாணிக்கும் குட்டை கத்திரிக்காய்க்கு செஞ்சு அந்த வீட்டை விட்டு பற்றி விட்டேன். அவங்க இருந்தாங்கன்னா காலம் பூரா அவங்க அந்த ரோட்டை தெரியணும் பாவம். மக்களே, அடுத்த எபிசோடில் பார்க்குறேன்.